Hi friends, welcome to namma ooru samayal. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒன் டைம் செஞ்சு பாருங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ப்ளஸ் வெந்தயம் ரெண்டையுமே ஆஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறம் நீளமாக நறுக்குனா பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் நம்ம கிளறி விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் யூஸ் பண்ணுற குழம்புத்தூளில் வந்து ஆல்ரெடி மிளகாத்தூள் ஆட் பண்ணி தான் நாங்கள் வீட்டில் அரைச்சிருக்கோம். அதனால நான் ஒரு கலருக்காக தான் இந்த மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்டேஜில் நான் வந்து கத்திரிக்காய் வந்து நீல ரெண்டாக நறுக்கி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு பேர் கூட்டு கத்திரிக்காய்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்காய் போட்டு யாரெல்லாம் மீன் குழம்பு பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் சிஸ்டர். நீங்கள் வெறும் மீன் மட்டும்தான் போட்டு செய்கிறீங்கன்னா ஒன் டைம் கத்திரிக்காய் போட்டும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் 3 பெரிய தக்காளியை நான் மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஒன்று சேர கிளறி விடலாம். நான் மீன் குழம்பு மசாலா வந்து வீட்டில் அரைச்சது தான். உங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னா என்கிட்ட மசாலா ரெசிபின்னு கேளுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு கூட வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ கல் உப்பு போட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் ஸ்லோலாக வச்சோம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கையை வச்சு நல்லா கட்டிகள் இல்லாத மாதிரி கரைச்சி விடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு கரைச்சாச்சு. இங்கே இதுவும் நல்லா மசிஞ்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. கத்திரிக்காயும் பாதிக்கு மேலே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு மிளகாயை ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்கு தான், நம்ம கட் பண்ணி போடல. கட் பண்ணி போட்டால் தான் காரம் இறங்கும். நான் இப்போ அந்த கரைச்சி வச்ச மசாலா தண்ணியை இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாமே பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு முக்கியமாக புளி தான் கரெக்டாக இருக்கணும். அதனால் புளியும் செக் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக கொதிக்க விடுங்க. நான் சீலா மீன் தான் வாங்கியிருக்கேன். இது எங்களுக்கு தெரிஞ்ச அண்ணா தூண்டில் மீன் சேல்ஸ் பண்ணுறாங்க, அவங்கள்ட்டேருந்து வாங்கினது. செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இப்போ அதுக்கு வறுவலுக்கு மசாலா பார்க்கலாம். நான் வீட்டு குழம்புத்தூள் மசாலாவே 2 ஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணுறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு, ஒரு அரை லெமன் ஜூஸு, ப்ளஸ் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு பவுட்ரு போடணும். ஒரு பிஞ்சு பெப்பர் போடணும். இப்போ இது எல்லாமே தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு மீனையும் எடுத்து ஒவ்வொன்றா டிப் பண்ணி எல்லா சைடுமே மசாலா படுற மாதிரி டிப் பண்ணி வச்சிடலாம். எப்படியும் இந்த மசாலா ஒரு 1 ஹவர் 2 ஹவர் ஊறினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மீன். இப்போ பாருங்கள், எல்லா மீனையும் நம்ம மசாலா பரட்டி வச்சாச்சு. நான் மீன் குழம்புல போடுறதுக்கு மீனும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் மீன் குழம்புல போடுற மீன் யாரும் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க பசங்க. ஸோ அதனால் கம்மியாக தான் போடுறேன். நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் நிறைய மீன் கூட போடலாம். இந்த மீன் ஒரு 1 300 வந்தது. நல்லா இருந்தது மீன் டேஸ்ட்டாக. ஏன்னா நம்மலாம் ஐஸில் வச்ச மீன் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி தூண்டில் மீன் வாங்கி செய்யும்போது குழம்பு இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ லைட்டாக மீன் உள்ளே போகிற மாதிரி புஷ் பண்ணி அமுக்கி விட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை மேலே தூவி விட்டுடலாம். இப்போ ஸ்லோலேயே கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரம் வச்சுருங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆகிடும். நம்ம கடாயில் மீனை பொரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மீனை பொரித்து எடுத்தாச்சு. மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு மசாலா வேணும்னா கீழே கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள். Bye friends.